எட்டி லட்சுமி,
என்னங்க என்ன வேணும்?
ஏ வேணுமா? ஒரு காப்பி கூட எடுத்துட்டு வர மாட்டியா? எல்லாம் ஒரு மனுஷியா?
ஆமா, காப்பி கொண்டு வந்து கையில வந்து ஊட்டுவாவ. வாரம் 5000 கொண்டு வந்து தாரல்ல, மாசம் ஒன்னு ஆகுது, ஒத்த ரூபா வீட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு மனுஷன். ஊர் காரி துப்பிரும் மோரையில. காய்கறி இருக்க விலைவாசியில ஒரு காய்கறி வாங்க முடியுதா? அரிசி வாங்க முடியுதா? அந்த பையன் அனுப்புறது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன் பூ மாதிரி படிப்புக்கு. என்னதான் செய்ய முடியும் அந்த பையன் ஒருத்தன் உழைச்சி? எல்லாம் ஒரு மனுஷன். இந்த வயல்ல போய் இந்த மாட்டை கட்டிட்டு வரனா கட்டிட்டு வர மாட்டேன்.
உன்கிட்ட தெரியாம காப்பி கேட்டேன் தாயே, நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு உன்கிட்ட வந்து காப்பி கேட்டேன் பாரு. மோரக்கட்டையை பார்த்துட்டாலும் மோரையில 300 விளக்கு தான் எரியுது.
இந்த அம்மாவும் அப்பாவும் எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. அம்மா அழாத மக்கா, அழாத. எங்க சண்டை கொண்டு நீ அழுத, அழாத மக்கா. அழலம்மா, சண்டை போடாதீங்கம்மா ரெண்டு பேரும்.
ஏம்ல அழுத? அவதான் கூறு கட்டாப்புல சண்டை போடுதான்னா நீயும் ஏம்ல அழுதுகிட்டு இருக்க? அழக்கூடாது மக்கா.
சரிப்பா, நான் அழல, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்கப்பா. காலையில ஆனா பட்டைய போட்டுருவேன், சாயந்தரம் ஆனா குடிகார மட்டை மாதிரி குடிச்சிட்டு பூரா துட்டையும் அழிச்சுக்கிட்டு அலையுத. என் பிள்ளை அழுகுதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி போறேன். நீ மட்டும் பட்டைய போட்டுட்டு நல்லவன் வேஷம் போடாத, அதெல்லாம் இங்க செல்லாது. என்னைக்கு நீ ரூபாயோட வாரியோ அன்னைக்கு தான் உனக்கு வீட்டுல மரியாதை. போ.
அட போட்டி, நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உன்கிட்டையும் காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. என்ன சொல்லணும்?
ஐயையோ, ஃபோனு சைலண்ட்லேயே கிடந்திருக்கு. யாருன்னு கேட்போம்.
ஹலோ சின்ன பொண்ணு, நான் தான் ராசமாக்கா பேசுறேன். இந்த உங்க மாமியார் குழுவில் 50,000 எடுத்துருந்துச்சு, வட்டியும் வரல அசலும் வரல. என்னன்னு நீ கொஞ்சம் கேட்டு சொல்லு சின்ன பொண்ணு.
சரிக்கா, கேட்டு சொல்லுதேன். இவ இப்போ குழுவில் எடுக்க அளவுக்கு இவளுக்கு என்ன செலவு தாய் கிழவிக்கு? வரட்டும், அந்த ஆள் வரட்டும் இன்னைக்கு. அவனுக்கும் இருக்கா, அவ ஆத்தாளுக்கு இருக்கு கச்சேரி.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. கண்ணு மங்கலா இருக்க. இல்ல ராதிகா நம்பர் எதுன்னு தெரியலையே. ஹலோ ராதிகா, நான் அம்மா பேசுறேம்மா. ஆ சொல்லுமா, எப்படி இருக்கீங்க? மைனி நல்லா இருக்காளா? அண்ணி நல்லா இருக்கானா? எல்லாரும் நல்லா இருக்கோமா.
கிழவி மவகிட்ட போன் பேசுது போல. சரி என்னன்னு கேட்போம். குழுவில் வேற 50,000 ராசமா காட்டை எடுத்திருக்கா, என்னன்னு கேட்போம். ஏதாவது பிடிபடுதான்னு பார்ப்போம்.
இட்டி ஆல்ரெடி உங்கள் அப்பா எல்ஐசி போட்டு வச்சிருந்தாருலாட்டி, அந்த ரூபா ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்கு என் கையில். இப்போ ராசமா குழுவில் ஒரு 50,000 எடுத்திருக்கேன். நீயும் கையில் எதுவும் ரூபா இருந்தால் கொண்டு வா. ஒரு 3 பவுனில் உனக்கு ஒரு நெக்லஸ் எடுத்துருவோம். ரொம்ப நாள் அந்த ஜோக்கர் கேட்டுகிட்டே இருந்தல்ல, அது எடுத்துருவோம். சரியா மக்கா? சரிம்மா, நான் இன்னைக்கு மதியம் கிளம்பி வந்துருந்தேன்.
ஐயோ, காரியமே கெட்டுச்சு போலயே. நெடுமாடு எல்லாத்தையும் ஒட்டு கெட்டாலும் என்னமோ தெரியலையே. வரத்தா வருவாளே, சமாளிப்போம்.
என்ன இன்ப அதிர்ச்சிலாம் ஆகுதேங்க. 3 பவுன்ல தானே சோக்கர் தானே, வாங்கிடலாம் வாங்கிடலாம். ரொம்ப வாயை பொழக்காதீங்க, பொந்துன்னு நினைச்சு எலி உள்ள போயிடாம.
திமிரு பிடிச்சவ. 3 பவுன் ஒரு பவுனா? என் மவளுக்கு 50 பவுன்னாலும் நான் போடுவேன். அதை கேட்க நீ யாரு?
உன் மவளுக்கு 5 பவுனு போடு, 50 பவுனு போடு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. கடை வாங்கிட்டு இருக்க, அதை யார் கெட்டுதா? என் புருஷன்லாம் கெட்டுதாரு.
எவ்வளோ? ஃபர்ஸ்ட் அவன் எனக்கு மவன், அதுக்கப்புறம் தான் உனக்கு புருஷன்.
என்ன பொங்கப்படி 20,000 மவளுக்கு சொலையா கொடுத்தது தெரியாம இருக்கேன்னு நினைச்சியோ?
உன் குடும்பம் தான் ஒத்த ரூபாய்க்கு வக்கத்தை வலியத்த குடும்பம். என் பிள்ளை உழைக்குது, என் பிள்ளைக்கு பொங்கப்படி கொடுக்கான் 20,000. உனக்கு என்ன வந்துச்சு?
ஓஹோ, அந்த ஆள் இன்னைக்கு வரட்டும், அவனுக்கு நான் வச்சுக்கிட்டு கச்சேரி.
ஏன் நீ 4000 ரூபா பதுக்கி வச்சு தானே ராணிக்கு கடன் கொடுத்த? அதுவுமா தெரியாம இருக்கேன் நானு. நன்னூல் மாதிரி பேச வந்துட்டா. பேச
அவசரத்துக்கு தானே கொடுத்தோம். இந்த ராணிய கையா அந்த கிளவிட்டு வந்து போட்டு கொடுத்துச்சுன்னு தெரியலையே.
மாமியார்னு மரியாதை இல்லை, நீ நான் போ அவனு பேச என்னவள? அந்த அளவுக்கு உங்க அம்மா உன்னை வளர்த்துருக்கா லட்சணமா.
ஃபர்ஸ்ட் நீங்க மரியாதையா பேசுங்க, அதுக்கப்புறம் மரியாதையே நானே கொடுக்கேன்.
ஏமா இப்படி கிடந்து அழுதுகிட்டு இருக்க?
இவ்வளவு வயசுக்கு அப்புறம் நான் எங்கனையாவது கண்காணாத இடத்துக்கு போயிருந்தேன்ப்பா. நீ உன் பொண்டாட்டியும் நிம்மதியா இருங்கப்பா. என்னால உன் குடும்பத்துல கரைச்சல் வேண்டாம்ப்பா. எல்லாத்துக்கும் நான் பாரமா இருக்கேன். என்ன செய்ய?
கிழவி என்ன ஆக்டிங்க போடுதா?
சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை என்ன சொன்ன? எங்க அம்மா இந்த அளவுக்கு ஒரு நாளும் வெறுத்து பேச மாட்டா. எங்க அம்மாவை என்ன சொன்ன? எங்க அம்மா அழுது நான் ஒரு நாளும் பார்த்தது இல்ல. எங்க அம்மாவையே அழ வச்சிருக்க.
ஆமா, உங்க அம்மைய அள வைக்கணும்னு எனக்கு வேண்டுதல் பாருங்க. ராசமாக்கா குழுல 50,000 தெரியாம எடுத்து வச்சிருக்கா. என்னன்னு கேளுங்க. வட்டி வரல முதல் வரலன்னு எனக்கு போன அடிச்சு அந்த அக்கா கேட்காவோ.
ஆமாப்பா, நான் பெத்த பிள்ளைக்கு அந்த வீட்டில் நகை போடாம மரியாதை இல்லை. உங்க அப்பாவுக்கு ரூபா வந்ததையும் ராசமாட்ட 50,000 எடுத்தும் அவளுக்கு ஒரு 2 பவுன்ல நகை பண்ணலான்ட்டுதாப்பா நான் நினைச்சேன். தப்பா?
சரிம்மா, இப்ப என்ன குழுல 50,000 எடுத்திருக்கீங்களா? அடுத்த மாசம் சம்பளம் வாங்கி நான் வட்டிக்கு முதலுமா அந்த அக்காக்கு அடைச்சிருந்தேன். நீங்க அழாம இருங்கம்மா.
ஒவ்வொருத்தர் பதுக்கி வச்சு பதுக்கி வச்சு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கடன் கொடுக்காவ. அந்த மாதிரியா நான் இருக்கேன்? நான் என் பெத்த பிள்ளைக்கெல்லாம் கொடுத்துருக்கேன்.
யாரம்மா சொல்லுத?
வேற யாரில், உன் பொண்டாட்டி தான் பதுக்கி வச்சு ராணிக்கு 4000 ரூபாய் கடன் கொடுத்துருக்கான். என்ன நீ கேளு.
ஆத்திர அவசரத்துக்கு அந்த அக்கா எனக்கு கடன் தருவாவ. இப்போ அந்த அக்காவுக்கு இல்லை, நான் கொடுத்துருக்கேன். நான் ஒன்றும் நீர் சம்பளம் தரதை கொண்டு வந்து கொடுக்கல. நீர் என்ன என் கையிலேயே சம்பளம் தரேரு, உங்க ஆத்தா கையில தானே கொடுக்கேரு.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
பாருப்பா, உன்னையே அந்த பேச்சு பேசுதா. என்ன பேசுறதுக்கு சொல்லவாப்பா செய்யணும்?
எனக்கு இந்த வீட்டுல வந்து இருக்கவே பிடிக்கல. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நாறிக்கிட்டு கிடக்கிய, எரிச்சலா இருக்கு எனக்கு.
எப்பாடா, என் மாவனே ஒத்துக்கிட்டான் என் மவளுக்கு நகை எடுக்கிறதுக்கு. எப்பாடா, இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம புருஷனுக்கு தலை மேலே பாறை ஏறுன்னு தானே நம்ம நினச்சோம். இந்த ஆளு நம்மளையே அந்த கழுவு கழுவி ஊத்துதான். என்னன்னு போகிறான், கடன் ஆகி கிடக்கான். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளாம் நம்ம வாயவே திறக்கக்கூடாது. கிழவிக்கு இப்போ 32 பல்லு இழிக்கா ஈன்னு.
ஏ இனியா, இனியா,
மதியம் ஆயிட்டு இன்னும் உறங்கிக்கிட்டு கிடக்கா. டியூஷன் வேண்டாம் வேண்டாம், எடுக்காத எடுக்காதன்னு சொன்னா அந்த பிள்ளை நம்மள்ட்ட கேக்குதா? நம்ம பேச்ச என்னைக்கு கேட்டுச்சு? சாப்பிடாம கிடந்து உடம்ப தான் வம்பாக்குது.
ஹலோ, ராமையா அண்ணாச்சியா? ஆமா, நான் ராமையா தான் பேசுறேன். நீங்க யாரு? என்ன, நான் பக்கத்து தெரு முருகேசன் பேசுறேன். என் மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். ஒரு 10 மூடை அரிசி வேணும்னே உங்க ரைஸ் மில்ல இருந்து. சரிப்பா, கடையில சொல்லி நான் அனுப்பி வைக்க சொல்லுதேன். டி பத்மா, சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஏன் டீ இப்போ கோவமா பேசிக்கிட்டு இருக்க?
பிறகு உங்க மாவை பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. சாப்பிடாம கொள்ளாம உறங்கிட்டு கிடக்கா.
காலையில அந்த பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்தாலாட்டி அதான் உறங்கிட்டு கிடக்கா.
நமக்கு இருக்க வசதிக்கு டியூஷன்லாம் எதுக்குங்க? இவ சம்பாதிச்சு தான் நம்ம வாழ போறோமா என்ன?
நாலு பேருக்கு தெரியாததை நம்ம பிள்ளை சொல்லி கொடுக்கா. அதை நினைச்சு பெருமை தான் படணுமே தவிர கோவப்படக்கூடாது பத்மா.
அவகிட்ட சொல்லுங்க, டியூஷன் வேண்டாம் ஒரு மண்ணு வேண்டாம்னு. டியூஷனுங்க பேர்ல கண்ட பையன் வீட்டுக்குள்ள வரான். எனக்கே அது பிடிக்கல கொஞ்சம் கூட.
பத்மா, அவகிட்ட கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுவோம். நீ அவசரப்படாத, பிள்ளை கோவப்பட்டுக்கிடுவா. இனி என்ன சாப்பிடாம இருக்காளோ? சரி, நான் அவளை எழுப்பி சாப்பிட வைக்கேன். எங்க அம்மா சாப்பிட்டு போயிட்டாளா?
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பொய்யாச்சு. எந்த வீட்டு திண்ணையில இருந்து கதை அளந்துக்கிட்டு இருக்காளோ தெரியல உங்க ஆத்தா.
என்ன காலையிலயே மாமியா மருமகளுக்கு முட்டி மோதிட்டா? மதிப்பு மரியாதை இல்லாம பேசாத பத்துமா எங்க அம்மாவை.
வாலட்சுமி, பால்லாம் கறந்துட்டியா? இந்த பூமாரிய டியூஷன்ல கொண்டு போய் பைக்ல கொண்டு போய் விடுவேன் பக்கத்து தெரு வரைக்கும் அப்படின்னு சொன்னா இந்த நெடுமாடு இன்னும் ஆளை காணும். சரி, டியூஷனுக்கு பிள்ளைய கொண்டு போய் விடுவான்னு பார்க்க 4:30 ஆயிட்டு இன்னும் ஆளை காணும். வருவா, மாமியாக்கு காப்பி கீப்பி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு மெதுவா வருவா. அவளுக்கும் வேலை இருக்கும்ல லட்சுமி. நான் வந்துட்டா, அவளுக்கும் ஆயுசு 100 தான். நெடுமாடு, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். என் பிள்ளை டியூஷன்ல கொண்டு வந்து விட வேற ஆளா நீ? ஏன் சின்ன பொண்ணு அழுத?
அதாக்கா என் புருஷன் நெட்டக்காலன் என்னை ஏசிட்டான். என் மாமியார் அதுக்கு மேலே ஒரே வரத்தா வந்துட்டா. இன்னைக்கு என் வீட்டில் ஒரே சண்டைக்கா, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல.
வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்க மாதிரி சண்டையும் இருக்க தான் செய்யும் சின்ன பொண்ணு. வீடு வீட்டுக்கு இருக்கு. என் வீட்லயும் நீ காலையிலேயே ஒரே வரத்தா வந்திருக்கான். சண்டை தான். பூ மாதிரி அளவே செஞ்சுட்டா. நாங்க போடுற சண்டையை பார்த்துட்டு.
ஏன் உன் மாமியாரும் உன் புருஷனும் எதுக்கு உன்கிட்ட சண்டை போட்டாவோ?
என் மாமியாக்காரி அந்த ராசமாக்காட்ட 50,000 குழுவில் எடுத்திருக்கா. வட்டியும் கொடுக்கல முதலும் கொடுக்கலன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாவ. எதுக்கு எடுத்தேன்னு கேட்டதுக்கு வரத்தா வந்துட்டாக்கா.
அம்மா, அந்த கிழவி 50,000 கடன் வாங்குற அளவுக்கு என்ன செலவு கிழவிக்கு?
மவளுக்கு 2 பவுண்ட்ல ஏதோ சுவாக்கர் எடுத்து கொடுக்க போதாங்க்கா.
எடுத்து கொடுக்க வேண்டியதான். அதுக்காண்டி குழுவுல கடன் வாங்கிய சின்ன பொண்ணு எடுத்து கொடுப்பாவோ?
அதை கேட்டதுக்கு தான்க்கா வரத்தா வந்துட்டா அந்த பொம்பளை. மவன் வந்ததும் நாடகம் ஆடி சரின்னு அவரையும் சொல்ல வச்சுட்டாக்கா. அந்த ஆளும் அம்மா சொன்னதை கேட்டுக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்கான். ராணிக்கா, நீங்களும் நானும் தான் இருந்தோம். உங்களுக்கு 4000 நான் கடன் தந்தேன். அதை நீங்கள் ஏன் போய் எங்கள் மாமியை கிளவிட்டு போய் சொன்னீங்க? உங்கள் மேலே எனக்கு அதில் ரொம்ப கோவம்க்கா ராணிக்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுத? நான் ஏன் உங்க மாமியார்ட்ட போய் சொல்ல போறேன்? நீ கொடுத்ததை நான் உங்க மாமியார்ட்ட போய் எப்படி சொல்லுவேன்?
ஏக்கா, அன்னைக்கு நீங்களும் நானும் தானக்கா இருந்தோம், வேற யாரும் இல்லை. வேற எப்படிக்கா எங்கள் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சு?
ஆமால, நானும் நீயும் தான் இருந்தோம். வேற யார் சொல்லியிருப்பா? ஆமா, அன்னைக்கு பொங்கல் குழம்பு வாங்க சாந்தி வந்தாளா? அவ ஒருவேளை நம்ம பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டிருப்பாளோ?
இது நாலு முடி நாரத வேலையா இருக்குமோ? எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. சரி சரி, நான் அதை எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிச்சுக்கிட்டுதேன்.
சரி, பிள்ளைகள டியூஷன்ல கொண்டு போய் விட போறேன், நல்லா போய் விட்டுட்டு வா. எங்க வீட்டுல அவோ ஏதோ வேலை இருக்கு, வர முடியாதுன்ட்டாவ பிள்ளைகளை விடறதுக்கு. நீ சத்யாவையும் பிரியாவையும் கொண்டு போய் விட்டுருதியா சின்ன பொண்ணு?
சரிக்கா, விட்டுருந்தேன். இவ்வளோ தானே, இதுக்கு போட்டுக்கிட்டு நான் பிள்ளைகளை கொண்டு போய் விட்டுருந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. Don't worry, be happy.
மக்களே, யாருமே எங்கள் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ண மாட்டேங்க. கொஞ்சம் உங்கள் கருணையை காட்டுங்க. எங்கள் வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இம்ப்ரூவ் பண்ணணுமா என்ன ஏதுன்னு சொல்லுங்க மக்களே. அப்போதான் நாங்களும் நீங்கள் கொடுக்க ஊக்கம் தான் எங்களை வீடியோ அதிகமாக போட வைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நம்ம வீடியோவும் பார்ப்பாங்க, லைக் போடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம வீடியோ ஓஹோன்னு போகும், நம்பிக்கை இருக்குது.
மறக்காமல் ஆதரவு கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. Thank you.
Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பால்பவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.